Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்காக ஒரு ஹெல்த்தியான snacks பண்ணியிருக்கிறேங்க. உருளைக்கிழங்குல popcorn பண்ணியிருக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். டொமேட்டோ கெச்சப் தொட்டு சாப்பிட்டான்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக பசங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். potato popcorn செய்கிறதுக்காக நான் நாலு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம கேரட் சீவுறதுல நம்ம சீவி எடுத்துடலாம். இதில் சின்ன ஹோலாக இருக்குது பாருங்கள், இதில் தான் நம்ம சீவி எடுக்கணும். நம்ம நாலு உருளைக்கிழங்கையுமே நல்லா சீவி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான snacks இது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரும். ஃபுல்லாக இதே மாதிரி நம்ம சீவி எடுத்துடலாம். எல்லா உருளைக்கிழங்குமே நல்லா சீவி எடுத்துட்டோம். இந்த மாதிரி வருது பாருங்கள். இதை நம்ம நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துடலாம். உருளைக்கிழங்குல ஸ்டார்ச் இருக்கும், அதெல்லாம் நீக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுக்கணும். என்ன பாருங்கள், மாவு மாதிரி வருது. நல்லா அலசி கையால் நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். தண்ணியே இருக்கக்கூடாது. ரொம்ப ஈஸியான snacks இது. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணணும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்படி எடுத்துடலாம். இந்த குழு குழுன்னு மாவு மாதிரி வருது பாருங்கள். ஸோ அதை நீக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கணும்.
நம்ம இப்போ எல்லாத்தையும் எடுத்து அந்த தண்ணியை நம்ம கொ கொட்டிட்டோம். இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கெல்லாம் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவு போட்டுடலாம். கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். கார்ன்ஃப்ளவர் போட்டுடலாம். நம்ம எவ்வளோ உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். நான் இன்றைக்கி நாலு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். செதுக்கி இருக்கோம், அதனால நம்ம ஒரு நாலு ஸ்பூன் போட்டுடலாம். காரத்துக்காக மிளகாய் வத்தல் பொடி சேர்த்துடலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன், மிளகாய் வத்தல் பொடி ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர். இது என்னென்னா ரெட் சில்லியில் உள்ள சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சதுன்னா போடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி முடித்ததுமே உங்களுக்கு இந்த மாவு நம்ம போட்ட கார்ன்ஃப்ளோர், கடலை மாவு பத்தலைன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை நல்லா popcorn சைஸில் உருட்டி போட போகிறோம். அதுக்காக மாவு தேவைப்பட்டுனா இன்னும் கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக குட்டியாக உருட்டி இந்த மாதிரி பால் சைஸில் உருட்டிக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு பாலாக போட்டுடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்டுக்கும் கொஞ்சம் மேலே இருக்கணும். நல்ல ஹீட்டாக இருந்தால் தான் இந்த பால் வந்து உதிராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம போட்டதுமே வேணால் ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுக்கலாம். மாவு குறைவாக இருந்ததுன்னா அந்த உருளைக்கிழங்கு உதிர்ந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் கடலை மாவும் கார்ன்ஃப்ளோரும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். பாருங்கள், சூப்பராக பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். குட்டியாக நெல்லிக்காய் சைஸில் தான் நம்ம இதை போடணும். சூப்பரான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான snacks ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். குட்டீஸுக்கெல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும். கெச்சப் தொட்டு சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை சும்மா கூட நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. நம்மளுடைய சூப்பரான potato popcorn ரெடி ஆயிடுச்சு. நம்ம செகண்ட் ஷிஃப்ட்டும் போட்டு எடுத்தாச்சு.
வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த recipe பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் சப்ஸ்கிரைப் ஆட் ஆகும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.